அடுத்தது மஅரிஃபத்துல்லாஹ்வுக்கு அடுத்து மஅரிஃபத்துன் நபிஹி, அவனுடைய நபியை அறிவது. அந்நபி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி அறிவிக்கப்பட்டவர், மக்களுக்கு அல்லாஹ்வுடைய செய்தியை சொல்லக்கூடியவர். அதாவது இந்த இடத்துல நாம எந்த நபி அறிய வேண்டும் அப்படின்னு கேட்டா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அறிய வேண்டும். அவர் யார்? அவர்கள் கொண்டு வந்த நேர்வழி என்ன? சத்திய தீன் அல் இஸ்லாம், அதை ஏற்றுக்கொள்வது, அதை பற்றி அறிவது, அவர்கள் சொன்னதையெல்லாம் நம்புவது, அவர்கள் எதை கட்டளையிட்டார்களோ அந்த கட்டளைகளை ஏற்றுக்கொள்வது, அதன்படி கட்டுப்படுவது, அவர்கள் எதை தடை செய்தார்களோ அந்த தடைகளை அவற்றை விட்டு விலகிக் கொள்வது. அப்போ நபியை அறிவதுனா அந்த முதலாவது அந்த நபி சொன்னதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ரெண்டாவது அந்த நபி கட்டளையிட்டதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட வேண்டும். மூன்றாவது அந்த நபி தடை செய்ததையெல்லாம் விட்டு விலக வேண்டும். நான்காவது அந்த நபி எதை மார்க்கமாக நமக்கு ஷரீஅத்தாக ஆக்கியிருக்கிறான் அந்த ஷரியத்து படித்தான் நாம அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நான்கு கடமைகள். இந்த அறிவு இருக்குல்ல, இதுதான் நபி அறிவு. ஒருத்தருக்கு இந்த நான்கு கடமைகள் தெரியாது. நபி சொன்னது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும், நம்பல தெரியல. நபி கட்டளையிட்டது கட்டுப்பட வேண்டும், தெரியல. நபி தடுத்து விட்டால் விலக வேண்டும், தெரியல. நபி காட்டிய முறைப்படிதான் இந்த மார்க்கத்தின்படிதான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், தெரியல. அவர் உண்மையிலே நபியை அறிந்தவரே அல்ல. அப்போ நபி சொன்னதையெல்லாம் நம்ப வேண்டும் அப்படிங்கிற அறிவிலிருந்து ஆரம்பிக்கிற நபி யாருன்னு அறியணுமா இல்லையா? நபி எங்கே பிறந்தார், யாருக்கு பிறந்தார், அவர் சொன்னது என்ன, அவர் அவர் கொண்டு வந்த மார்க்கம் என்ன, அல் இஸ்லாம்னா என்ன, இதையெல்லாம் அறிய வேண்டும். இது எல்லாவற்றையும் அறிந்து கொள்வது இதிலே அடங்கும். இன்னும் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தான் தீர்வாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சொல்யூஷன் அவங்க சொல்றதுதான். நாம இந்த உலகத்துல யார் யார் என்னென்ன சொல்றாங்க அதெல்லாம் விஷயம் இல்லை, அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நபி சொல்வதுதான் எங்களுக்கு மார்க்கம். அவர்கள் தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட், அதை நாம் திருப்தியாக பொருந்திக் கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கிறான். ஃபலா ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ஸும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜ மிம்மா கதைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
சூரா அன்-நிசா நான்காவது சூரா அறுபத்தி ஐந்தாவது ஆயா. நபியே, ஃபலா வரப்பிக, உங்களுடைய இரட்சகன் ரப்பின் மீது சத்தியமாக, அவர்கள் தங்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளில் பிணக்குகளில் உங்களை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு பின்னர் நீங்கள் தருகின்ற தீர்ப்பு குறித்து தங்களுடைய உள்ளங்களில் எந்த அதிருப்தியும் இல்லாமல் முற்றிலும் அதற்கு கட்டுப்படாத வரை அவர்கள் உண்மையில் ஈமான் கொண்டவர்கள் ஆக மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப உண்மையான ஈமான் என்ன? நமக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுன்னு வந்துச்சுன்னா நபியிடம் ஒப்படைக்கணும். நபியின் தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்க்கணும். நபியின் தீர்ப்பை பார்க்கும்போது அந்த தீர்ப்பு நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு நினைக்கவே கூடாது. தீர்ப்பு நமக்கு எதிரோ இருந்தாலும் சரி, அதை அப்படி திருப்தியா ஏற்றுக்கொண்டு மனம் பொருந்த வேண்டும். அப்போ அந்த தீர்ப்பு அது நமக்கு வெறுப்பா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு நிஃபாக், அதுக்கு பேரு நயவஞ்சகம். நமக்கு பாதகமா இருக்குங்கிறதுக்காக, நமக்கு எதிரா இருக்குங்கிறதுக்காக இந்த தீர்ப்பு சரியில்லையே அப்படி நினைச்சோம்னா அது முனாஃபிக்குடைய பண்பு. உண்மையிலே இந்த ஆயத்து இறங்கியது முனாஃபிகள் விஷயத்தை இறங்கு இறங்குச்சு. முஸ்லீமாக தன்னை காட்டிக்கொண்ட ஒரு முனாஃபிக் ரசூலுல்லாவோட ஒரு பிரச்சனையை கொண்டு போறார். அந்த முனாஃபிக்குக்கும் ஒரு யூதருக்கும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த தீர்ப்பு யூதருக்கு சாதகமா இருக்கு, இந்த முஸ்லீமாக காட்டிக்கொள்கிற முனாஃபிக்கு எதிரா இருக்குது. இந்த தீர்ப்பு விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு அந்த முனாஃபிக்கு மனசுல சஞ்சலம், திருப்தி இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் போறார் அடுத்து இந்த முனாஃபிக். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்கனவே ரசூலுல்லாஹ்விடம் போய் இந்த தீர்ப்பை கேட்டுட்டு வந்திருக்கிறாங்கிறது தெரிஞ்ச பிறகு முனாஃபிக்கு எதிராகவும் அந்த யூதருக்கு சாதகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளித்தாங்கிறத பார்த்து இந்த முனாஃபிக் திரும்ப இன்னொரு தீர்ப்பு கேட்கறதுக்காக உமரிடம் வந்ததை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக கோபம் கொண்டார்கள். அப்ப உண்மையில ஒரு முனாஃபிக்கு தான் ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்புடைய விஷயத்துல அதிருப்தி அடைவான். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் வாளை கொண்டு வந்து அந்த முனாஃபிக்கை வெட்டினார்கள்னு ஒரு செய்தி இருக்கு. அந்த செய்தியின் பின்னணியில அந்த நேரத்துல உண்மையான ஈமான் கொண்டவர்களுடைய பண்பு எப்படி இருக்குங்கிறதுக்கு இறக்கப்பட்ட ஆயா தான் இந்த ஆயா அப்படின்னு சொல்லி தப்சீர்கள்ல ஆதாரங்களை பார்க்கிறோம்.
அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பு எப்படிப்பட்ட தீர்ப்புனா அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அது. ஏன்னா ரசூல் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அது அல்லாஹ்விடம் இருந்து அறிவிக்கப்படாமல் சொல்ல மாட்டார். அப்போ ஒரு முஸ்லீம் இந்த இடத்துல அல்லாஹ்வின் ஆயத்துகள்ல வந்திருக்கிற தீர்ப்பையும் ஹதீஸ்கள்ல வந்திருக்கிற தீர்ப்பையும் வித்தியாசப்படுத்தலாமா? ஆயத்துகள்ல வந்தா அது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, அதுதான் பிரைமரி, அதுதான் ரொம்ப முக்கியம். ஹதீஸ்கள்ல வந்தா என்ன இருந்தாலும் அது செகண்டரி தான். அந்த தீர்ப்பு வந்து நம்ம ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளலாம், இல்லாட்டி நம்ம நிராகரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கலாமா? நினைக்க கூடாது. ஏன்னு இந்த இடத்துல ஷரீஆல நம்முடைய மார்க்கத்துல தீர்ப்பு என்று வரும்போது குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கிற தீர்ப்பு ரெண்டும் சமம் தான். ஏன்னா ரெண்டுமே அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிறது தான். குர்ஆன்ல உள்ள தீர்ப்பு நேரடியா அல்லாஹ்வின் வார்த்தையாகவே இருக்கு. ஹதீஸ்கள்ல வந்திருக்கிற தீர்ப்பு வார்த்தை நபியுடையதா இருக்குது. ஆனா தீர்ப்பின் அந்த கருத்து அல்லாஹ்வுடையதுதான் அது. ஏன்னா நபி ஒரு காலம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத கட்டளையிட மாட்டார், அல்லாஹ் தடை செய்ய விரும்பிய ஒன்ன ஆகுமாக்க மாட்டார். அப்ப நபியின் தீர்ப்பு அல்லாஹ்வுடைய தீர்ப்பாக நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டியதா இருக்குது. எப்ப நபியின் தீர்ப்பை வந்து ஒருத்தர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் மறுக்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் தீர்ப்பை மறுக்கிறார். அவர் உண்மையிலே ஈமான் கொண்டவர் அல்ல, ஈமான் இல்லாதவர், அல்லது அவர்கிட்ட முனாஃபிக்குத்தனம், நிஃபாக் இருக்குது, நயவஞ்சகம் இருக்குது, போலித்தனமானது அப்படின்னு அர்த்தம். அப்ப நபியுடைய அந்தஸ்தை அறியறதுனா என்ன? நபி என்பவர் சாதாரணமானவர் அல்ல. என்னுடைய அல்ல உங்களுடைய தீர்ப்பு போல அல்ல நபியின் தீர்ப்பு. நபியின் தீர்ப்பு எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லாதது. நபி தீர்ப்பளித்து விட்டால் அல்லாஹ்வின் தீர்ப்பு தான் அது. அப்ப அதை நாம் ஏற்றுக்கொள்வது இருக்குது, அது ஈமானுடைய அடையாளமும் அவசியமும். இந்த ஆயா நமக்கு இதை குறிப்பிடுது. இன்னொரு ஆயத்தை ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமகுல்லா குறிப்பிடுறாங்க, குறித்துக் கொள்ளுங்கள். இன்னமா கான கௌலல் முஃமினீன இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் அயகூலு சமிஅனா வ அத்தஅனா வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். சூரா அன்-நூர் இருபத்தி நான்காவது சூராவுடைய ஐம்பத்தி ஓராவது ஆயா. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் தங்களுக்கு மத்தியில் உள்ள வழக்குகளில் ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைகளில் ரசூல் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் பக்கம் அவருடைய தூதரின் பக்கம் வருமாறு அழைக்கப்படும் போது ஒரு பிரச்சனை, அல்லாஹ்வுடைய ரசூல் தீர்ப்பளிக்கட்டும் அப்படிங்கும் போது, அப்போ அல்லாஹ்வின் பக்கம் தூதன் பக்கம் வாங்கன்னு கூப்பிடும் போது முஃமின்கள் அவங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும் தெரியுமா?
ஐயகூலு சமிஅனா வ அத்தஅனா, நாங்கள் செவியுற்றோம் கீழ்ப்படிந்தோம், அதாவது கேட்டோம் கட்டுப்பட்டு விட்டோம் என சொல்வதை தவிர வேறு எதுவும் அவர்களின் தன்மையாக இருக்காது. இதுதான் அவங்களுடைய சொல்லாக இருக்குமா. ரசூல் ஒரு தீர்ப்பளிச்சிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்களா? கேட்டோம் கட்டுப்பட்டுட்டோம், அதுக்கு மேல நாங்க எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி கட்டுப்படுவார்கள். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள்தான், இப்படிப்பட்டவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப இதுல இருந்து தெரியுது, வெற்றி என்பது ரசூலுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுவது. கேட்டால் கட்டுப்படணும், எதிர்த்து பேசக்கூடாதுன்னு அர்த்தம். அதை வெறுக்கக்கூடாது, அதுல திருப்தி அடையணும் அப்படிங்கிறது முதல் ஆயத்துல பார்த்தோம். இந்த ஆயத்துல என்ன பாக்குறோங்கட்டா, எதிர்த்தே பேசக்கூடாது, கட்டுப்படணும்னு அர்த்தம். கேட்கணும், கட்டுப்படணும். அடுத்த ஆயா சூரா அன் நிசா, நான்காவது சூராவுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயா. யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும் ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல் இன் குன்தும் து'மினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ذلك خير وأحسن تأويلا. சூரா நிசா நான்காவது சூராவுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயா. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட முஃமின்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள். அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல், அவனுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள், ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். அதிகாரம்னா அத்தாரிட்டி, ஆட்சியாளர்கள், அல் உலமா அறிஞர்கள், இவங்க தான் நம்ம மீது அதிகாரம் உள்ளவர்கள். உலுல் அம்ரு அப்படிங்கிறவங்க ரெண்டு வகையானவங்க. உலுல் அம்ரு என்று சொன்னா அதிகாரம் உடையவர்கள் அர்த்தம். அதிகாரம் உடையவர்கள் ரெண்டு வகையானவர்கள். முதலாவது ஆட்சி அதிகாரம், ஆட்சியாளர். இரண்டாவது அல் உலமா. இதுல உலமா முதல் இடத்துல வருவாங்க. ஏன்னு கேட்டா அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு எது சரி எது தப்புன்னு சொல்ல வேண்டியவங்க. சொல்ல போனா ஆட்சியாளர்களோட உலமாவுக்கு கட்டுப்படணும் அவங்க. அதனாலதான் உலமா ஆட்சியாளர்களை சந்திப்பதும் அவர்களை சீர்திருத்துவதும் அவர்களுக்கு உபதேசம் செய்வதும் கடமையா இருக்குது. எந்த உலமா ஆட்சியாளர்களை நெருங்க முடியுமோ, ஆட்சியாளர் இருக்கிறார், அவருடைய தவறுகளை கண்ணியமான முறையில், ரகசியமான முறையில், தனிமையில், மக்களுக்கு முன்னாடி ஆட்சியாளருக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. அது சுன்னாவுக்கு முரணானது.
ஆட்சியாளர் அவர்களுக்கு நான் என்னுடைய உபதேசம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லி டிவியில பேசக்கூடாது, வீடியோ போடக்கூடாது, வாய்ஸ் நோட் போடக்கூடாது. ரகசியமாக அந்த ஆட்சியாளரிடம் போய் சந்திக்க வேண்டும், அல்லது கடிதம் மூலமாக. இது இந்த மாதிரி முறையில் ஆட்சியாளரை அணுகுதான் மன்ஹஜு சலஃப், சலஃபுடைய வழிமுறை. ஏன் ஆட்சியாளரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தபடி சொல்லி இருக்கிறாங்க, கண்ணியமாக அவருடைய நடந்து கொண்டு சொல்லி இருக்காங்க. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு ஹாரூனுக்கு சொல்ற, ஃபிரௌனோட போய் எப்படி பேசணும், மென்மையாக எடுத்து சொல்லுங்கள் சொல்றான். நேர்ல போய் சொல்லணும், இல்லை என்றால் துவா செய்யணும். அவங்களால் அடக்குமுறைகள் அநியாயங்கள் இருக்க செய்யும். அல்லாஹ்வோட கையேந்தணும், அல்லாஹ் இந்த ஆட்சியாளரை சீர்திருத்துவாயாக, நேர் வழி காட்டுவாயாக, இவருடைய அடக்குமுறையிலிருந்து மக்களை காப்பாற்றுவாயாக, துவா செய்யணும். அப்போ முதல்ல அல் உலமாங்கிற உலுல் அம்ராக இருக்கக்கூடிய உம்மத்தின் உலுல் அம்ர் அவங்க தான். ஏன்னா அவங்க தான் நபிமார்களின் வாரிசுகள். அல் உலமா கல்வியாளர்கள், அவங்க கல்வியை கொண்டு அந்த அம்ரு அந்த அதிகாரத்தை கொண்டு அவர்கள் ஆட்சியாளருக்கும் வழிகாட்டுவார்கள், மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழிகாட்டுவார்கள். அவர்கள் கட்டுப்படணும். உலமா சொல்லக்கூடிய ஆலோசனைகள் அறிவுரைகள் அதற்கு கட்டுப்படணும். அதே மாதிரி ஆட்சியாளருக்கு கட்டுப்படணும். அவர்களுக்கு எதிர்த்து கிளம்புவது, அவர்களுக்கு எதிராக பிரச்சாரங்கள் செய்வது, அவர்களை ஏசுவது, இழிவுபடுத்துவது, அவர்கள் மீது வெறுப்பை தூண்டுவது, இதெல்லாம் ஹராம், இதெல்லாம் வழிகேடு. இன்னைக்கு நிறைய பார்க்கிறோமா இல்லையா? முகநூல்ல, இன்னும் மேடைகள்ல ஆட்சியாளருக்கு எதிராக, அது குறிப்பா முஸ்லீம் ஆட்சியாளருக்கு எதிராக அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக மக்களுக்கு மத்தியில பேசுவது, இதெல்லாம் மன்ஹஜ் சலஃபுக்கு வழிமுறைக்கு முரணான எதிரான ஹவாரிஜிகளுடைய போக்கு. ஹவாரிஜிகளா இல்லாதவங்க கூட இந்த அந்த ஹவாரிஜிகளுடைய பாதையை எடுத்துக்கொண்டு இந்த பாதையில போறாங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த பாதையை நாம் எடுக்க மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா கட்டுப்படுங்கள் கீழ்ப்படியுங்கள் சொல்லும் போது அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் பிறகு, ஏன்னா அல்லாஹ்வுக்கு தூதர் கட்டுப்படுவதை போல அவர்கள் கட்டுப்படுவதில்லை. அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கட்டுப்படுவது எந்த நிபந்தனையும் இல்லாதது, நோ கண்டிஷன்ஸ், முழுக்க கட்டுப்படணும். ஆனா ஆட்சியாளர்களுக்கு உலமாவுக்கு கட்டுப்படுவது எப்படின்னா வித் கண்டிஷன்ஸ், கண்டிஷன்ஸ் அப்ளை. என்ன கண்டிஷன் என்ன தெரியுமா? அவர்கள் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியும் விதமாக கட்டுப்பட சொல்லும் வரைக்கும் தான் கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கு தூதருக்கும் மாறாக அவங்க ஒண்ணு சொன்னா அந்த விஷயத்துல அவங்களுக்கு கட்டுப்படக்கூடாது. அதாவது ஒரு பாவத்தை ஒரு ஆட்சியாளர் ஏவனார், இதை செய்யின்னு சொன்னார், செய்யக்கூடாது.
ஒரு ஆலிம் உலமாக்கல் ஒரு பாவத்தை அவங்க செய்ய சொல்றாங்க, தவறான ஃபத்வா கொடுக்கிறார், செய்யக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. தவறான ஃபத்வா இது, இது குர்ஆனுக்கு முரண்படுது, சுன்னாவுக்கு முரண்படுது, ஆகவே கூடாது. அப்போ கட்டுப்படுதல் கீழ்ப்படிதல்ங்கிறது இங்கே நிபந்தனைக்கு உட்பட்டது. என்ன நிபந்தனை? அல்லாஹ்வுக்கும் தூதரும் கட்டுப்படும் விதத்தில் தான் அந்த கட்டளை இருக்க வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் அப்படின்னு சொல்லும்போது இதாஅத் அப்படிங்கிற வார்த்தைக்கு அத்தீ அந்த கட்டளை வார்த்தையை ரெண்டு தடவை அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய விஷயத்திலையும் சொல்றான், ரசூலுடைய விஷயத்தையும் சொல்றான். ஆனா இந்த அத்தீஉ அப்படிங்கிற இந்த வார்த்தை அல்லாஹ் தஆலா உலுல் அம்ருன்னு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் உலமாக்கல் விஷயத்துல இந்த இடத்துல வரும்போது அந்த வார்த்தையை அல்லாஹ் தவிர்த்துட்டான். எப்படி சொல்லிட்டான் அப்படின்னா பாருங்க, அத்தி உல்லாஹ் வ அத்தி ரசூல் வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் இருக்கின்ற அதிகாரமுடையவர் கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்றான். அதிகாரமுடையவர்களுக்கு சொல்லும் போது அல்லாஹ் தஆலா இத்தாஅத்துங்கிற வார்த்தையை வெளிப்படையா சொல்வதை தவிர்த்து விட்டான் அப்படின்னு நம்முடைய உலமா தப்சீர்கள்ல விளக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அங்க கண்டிஷன்ஸ் இருக்குதுங்க இருக்கா, கண்டிஷன் இல்லாம கட்டுப்படணும், அவ்வளவுதான். கட்டுப்படணும் சொன்னா கட்டுப்படணுங்கிறது அல்லாஹ்வுடைய விஷயத்துலதான், நபியுடைய விஷயத்துலதான். ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை தான் நபியும் சொல்லுவாங்க. நபி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறா எதையும் ஏவ மாட்டார் அந்த விஷயத்துல. அப்ப அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைகள் எல்லாம் நமக்கு சமமானது, கட்டுப்படுவதில்லை. ஆனா மற்றவருடைய கட்டளை எப்பவுமே அதுல நிபந்தனை இருக்கும். புரியுதா? அப்ப ஆகவேதான் வலுலில் அம்ரி மின்கும், உங்களில் ஆட்சி அதிகாரமுடையவர், அதிகாரமுடையவர் கட்டுப்படுதல். இதுல வந்து ஆட்சியாளர்களுக்கெல்லாம் இன்னும் சில நேரத்துல மூன்றாவது ஒரு நிலை இருக்குது. இப்போ ஒரு நிர்வாகம் இருக்கும், ஒரு வீடு இருந்தா குடும்ப தலைவர் இருப்பார் இல்லையா, அவர் அந்த இடத்துல ஒரு அதிகாரம் உள்ளவரா இருப்பார், குடும்ப தலைவர். அவருக்கு குடும்ப தலைவியா இருக்கக்கூடிய கணவருக்கு மனைவி கட்டுப்படுவது, பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை கட்டுப்படு, இதெல்லாம் அதுல வந்துடும். ஒரு நிர்வாகம் இருந்தா அந்த நிர்வாகத்துக்குள்ள கட்டுப்பட்டு கட்டுக்கோப்பா அதை நடத்தணும். அப்போ நிர்வாகம் சொல்றாங்க, கட்டுப்படணும். இதையும் உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தூதருக்கு மாறு செய்யும் விதமாக கட்டுப்படக்கூடாது. சரி, இப்ப கருத்து வேறுபாடு வந்து விட்டா என்ன செய்யணும்? அதுல இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம் கட்டுப்படுதல இந்த விதி விலக்கு இருக்குது அப்படின்னு. ஏன்னா கருத்து உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்தால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூல் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் பக்கம் தூதரின் பக்கம் அதை திருப்புங்கள். அப்ப இங்க பாத்தீங்களா, அல்லாஹ்வின் பக்கம் தூதரின் பக்கம் திருப்புங்கள்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துருச்சு, ஆட்சியாளருக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு, அல்லாஹ்வின் பக்கம் தூதரின் பக்கம் திரும்பிடணும். உலமாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துருச்சு, அல்லாஹ்வின் பக்கம் தூதரின் பக்கம் திருப்பணும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றோம், தூதர் என்ன சொல்றோம், அதுக்கு தான் கட்டுப்படணும். உலமா சொன்னால் கட்டுப்படக்கூடாது.
வெளிப்படையா அவங்க தப்பு சொல்லிட்டாங்க, நாம அதை விட்டு விலகிக்கணும். ஓகே, அல் உலமா அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கட்டுப்படும் விதமான ஆதாரங்களை கொண்டுதான் கட்டளையிடுவாங்க. எங்க தப்பா உலமாக்கள்ல சில கட்டளையிடுவாங்க, ஒண்ணு பிதத்வாதியா தான் கட்டளையிடுவாங்க. குர்ஆன் ஹதீஸுக்கு தப்பான விளக்கம் அல்ல பிதத்தான விளக்கம், மன இச்சை ரீதியான விளக்கம், அந்த மாதிரி மன இச்சையான விளக்கங்கள் கொடுக்கக்கூடிய உலமாக்கள் இருக்கிறாங்க, வழிகட்ட உலமாக்கள், பிதத்துவாதிகள். அவங்கள நம்ம அடையாளம் கொண்டாடணும். அப்ப அஹ்லுஸ் சுன்னாவுடைய உலமா சொல்றதை பார்த்து நம்ம அஹ்லுல் பிதஆ வழிகட்ட பிதத்வாதிகள் அடையாளம் கண்டு அவங்களை புறக்கணிக்கணும், அவங்களை கட்டுப்படக்கூடாது. முதல்ல பிதத்வாதிகள் நல்லா அறியப்பட்டவங்களை நம்ம முற்றிலும் புறக்கணிச்சிடணும், அவங்கள ஹஜர் செய்யணும், பைக்காட் பண்ணிடணும். ஓகே, ம் இது அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு ذَلِكَ خَيْرٌ, இதுதான் நல்லது. வ அஹ்ஸனு தஅவீலா, நல்ல முடிவை, சிறந்த முடிவை, மிகச்சிறந்த முடிவை, மிக அழகான முடிவை நீங்கள் அடைவதற்கு இதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல குறிப்பிடுறான். கடைசியாக ஒரு ஆயத்தை ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. ஃபல் யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம். சூரா அன்-நூர் இருபத்தி நான்காவது சூராவுடைய அறுபத்தி மூணாவது ஆயா. எனவே இறை தூதரின் கட்டளைக்கு மாறு செய்பவர்கள், ரசூலுடைய கட்டளைக்கு மாறு செய்பவர்கள் தங்களுக்கு ஏதேனும் கடும் சோதனை நேர்ந்து விடுமோ, தண்டனை வந்து விடுமோ, அத ஃபித்னா வந்து விடுமோ, தம் மீது துன்புறுத்தும் தண்டனை, அதாபுன் அலீம் கடுமையான தண்டனை வந்து விடுமோ என்று பயப்படட்டும், எச்சரிக்கையாக இருக்கட்டும். ஃபல் யஹ்தரி, ஃபல் யஹ்தர் அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கட்டும், பயப்படட்டும். அல்லதீன யார் என்றால் யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, இந்த தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்தால், இவருக்கு முரணாக நடந்தால், எந்த தூதர்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தூதரின் கட்டளைக்கு மாறு செய்தால் அப்ப என்ன? சுன்னாவுக்கு மாறு செய்தால் தண்டனை வந்துரும், ஃபித்னா வந்துடும், ஷிர்க் வந்துடும். ஏன்னா ஃபித்னா என்பது இங்கு ஷிர்க்குன்னு கூட உலமா விளக்கி இருக்கிறாங்க. ஃபித்னா என்பது முதல் ஃபித்னா, பெரிய ஃபித்னா ஷிர்க் தான். ஓகே, வேறு எது வேணா வரலாம். தூதருக்கு மாறு செய்தா தௌஹீத் போயிடும், அல்லது சுன்னா போயிடும், பிதத்துல ஒருத்தர் விழுந்துடலாம், அதனால தண்டனைக்கு ஆளாகலாம். அப்ப இதெல்லாம் வந்துருமோன்னு அல்லாஹ்வின் தூதருக்கு மாறு செய்கிற விஷயத்துல பயப்படணும் அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆகவேதான் இமாம் அஹ்மது ரஹிமகுல்லா ஃபித்னா சோதனை என்றால் ஷிர்க் தான் என்று விளக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமகுல்லா இந்த இடத்துல கூடுதல் விளக்கத்தையும் குறிப்பிடுறாங்க. இந்த ஆயத்துல வரக்கூடிய ஃபித்னா என்பது ஷிர்க் அப்படின்னு இமாம் அஹ்மத் சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவற்றில் ஒன்றை மறுத்து விட்டால் அவனது உள்ளத்தில் வழிகேடு நுழைந்து அவன் அழிந்து போய் விடுவான் அப்படின்னு இமாம் அஹ்மத் குறிப்பிடுறாங்க. அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல மறுக்கிறவன் வழிகேட்டுல விழுந்துருவான், அவனுக்கு அது அவனுக்கு அழிவு தான் அப்படின்னு இமாம் அஹ்மத் குறிப்பிடுறாங்க.